2024ல் வாழ சிறந்த நகரம் கோயம்புத்தூர். முழுமையான வழிகாட்டி.
அறிமுகம். தென்னிந்தியாவின் மோன்செஸ்டருக்கு வரவேற்கிறோம். அமைதியான சூழல், தொழில்துறை வளர்ச்சி மற்றும் கலாச்சார செழிப்பு கொண்ட கோயம்புத்தூர் ஒரு சிறந்த நகரமாக உள்ளது.
முக்கிய இடங்கள்: இஷா யோக மையம், சிறுவாணி நீர்வீழ்ச்சி மற்றும் மருதமலை கோயில் போன்ற முக்கிய இடங்களை காணுங்கள். இந்த சின்னங்கள் கோயம்புத்தூரின் அழகை எளிமையாக விளக்குகின்றன.
கல்வி மற்றும் மருத்துவம். PSG, Kumaraguru போன்ற புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்களும், KMCH மற்றும் கங்கா மருத்துவமனை போன்ற உலகத் தரமான மருத்துவமனைகளும் கொண்டுள்ள கோயம்புத்தூர் உங்களுக்கு சிறந்த சேவையை வழங்கும்.
நிலம் மற்றும் சொத்து தகவல்கள். முதலீடு செய்ய ஆவலா? கோயம்புத்தூரில் குறைந்த விலையில் இடங்கள், சொகுசு வீடுகள் மற்றும் உயர்ந்த மதிப்புடைய சொத்துக்கள் உள்ளன. இங்கே நிலத்துறை முன்னேறி வருகிறது.
வாழ்க்கை முறை மற்றும் பொருளாதாரம். ஐடி பூங்காக்கள், பஞ்ச தொழில்கள் மற்றும் புரூக்ஃபீல்ட்ஸ் மால் போன்ற வணிக மையங்களுடன் கோயம்புத்தூர் வாழ்க்கை எளிமையும் வளர்ச்சியும் கொண்டதாக உள்ளது.
கோயம்புத்தூருக்கு மாற்றம் செய்ய தயார் தானே? மேலும் விவரங்களுக்கு ஹரிஹரனை 8610539321 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். காணொளியை விரும்பினால் லைக், பகிர்வு மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.